அதாவது அப்பா 8 அடி பாஞ்சா மக 16 அடி பாஞ்சிட்டான். ஏன்னா நடிகை இயக்குனர் லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் பின்னி பிணைந்து கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் உதட்டில் இச்சி இச்சி. இது வரைக்கும் எங்கள் மனைவியை பற்றி குழந்தைகளை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதை ஏன் கேட்குறீங்க? அந்த ப்ரைவசியில் நீங்கள் தலையிடாதீங்க, அதற்கு நான் உங்களுக்கு உரிமை கொடுக்கவில்லைன்னு தாறுமாறாக பேசிவிட்டார். மறுபடியும் பத்திரிகை விடுவாங்களா? ஆமாம். அவருக்கு ஏன் கோபம் வருது? குடும்பத்தில் குழப்பம் வந்துருச்சு. ஸ்ருதிஹாசனும் லோகேஷ் கனகராஜும் காதலர்கள் போலவே வந்திருந்தார்கள். இருவரும் அந்த பார்ட்டியில் என்ன செய்யணுமோ செஞ்சாங்க, சந்தோஷமாக இருந்தார்கள். saranya பொன்வண்ணன் கொஞ்சம் கோபத்தின் உச்சத்துக்கு போனார். நேராக அந்த வீட்டுக்குள்ளே போய் கச்சா முச்சான்னு பேசிட்டு வந்துட்டார். சின்ன விஷயம், அம்மா துண்டு விஷயம், பேசியே தீர்த்துருக்கலாம். இது போலீஸ் வரைக்கும் புகார் போய் saranya பொன்வண்ணன் இமேஜும் கெட்டு எதுக்கு?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ஸ்ருதிஹாசனால் lokesh kanagaraj வீட்டில் பெரும் குழப்பம். எப்பவுமே நடிகர் நடிகை திருமணம் செய்து கொண்டால் சில நேரங்களில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நடிகருக்கு நடிகை பற்றி தெரியும், நடிகைக்கு நடிகர் பற்றி தெரியும். சினிமாவில் எப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும், எப்படிப்பட்ட ரூமர்கள் வெளியே பரபரப்பப்படும்ங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ சினிமாவை புரிந்து கொண்ட நடிகரும் சினிமாவை புரிந்து கொண்ட நடிகையும் திருமணம் செய்து கொண்டால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அங்கேயும் சந்தேகம் ஆக்கிரமித்து விட்டால் பிரச்சனை தான். எதுக்கு இந்த முன்னுரைன்னு சொன்னால் அப்போ தான் உங்களுக்கு புரியும். இயக்குனர் lokesh kanagaraj சினிமாவுக்கு வரும் முன்பே திருமணமாகி குழந்தைகள் இருக்கின்றன. இது வரையிலும் எந்த விழாவுக்கும் lokesh kanagaraj தன்னுடைய மனைவி குழந்தைகளை கூட்டி வந்ததே இல்லை. சினிமா தொழில் வேறு, குடும்பம் வேறு என்று பிரித்து வைத்து விட்டார். இதுவரைக்கும் அவர் தன்னுடைய குடும்பத்தை பற்றி எந்த நிகழ்விலும் பிரேரித்ததே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் inimel என்ற ஒரு மியூசிக் ஆல்பம், இசை ஆல்பம் தயாரானது. இந்த இசை ஆல்பத்துக்குரிய இசையை நடிகை ஸ்ருதிஹாசனே அமைத்தார். ஸ்ருதிஹாசனுடைய தந்தை உலகநாயகன் கமலஹாசன் இந்த இசை ஆல்பத்துக்கு பாடல் வரிகளை எழுதியிருந்தார். inimel இசை ஆல்பத்தின் முன்னோட்டம் மிகப்பெரிய அதிரி புதிரி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏன்னா நடிகை இயக்குனர் லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் பின்னி பிணைந்து கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் முன்னோட்டத்திலேயே லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் உதட்டில் இச்சி இச்சி கொடுத்து கொண்டார்கள். கால் மேலே கால் போட்டு ஒரே பிரளயம். முன்னோட்டம் வந்த உடனே பெரிய பரபரப்பாகிவிட்டது. சரி, அத்தோடு இருந்தால் பரவாயில்லை. மறுநாள் சிஎஸ்கே லீக்கு கிரிக்கெட் போட்டி சென்னை முத்தையா ஸ்டேடியத்தில் நடந்தது. இந்த கிரிக்கெட் போட்டியை பார்ப்பதற்கு லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் தோள் மேல் தோள் போட்டபடி வந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு காதலர்களை போன்ற ஒரு தோற்றம் உருவாகியது. ஜோடியாக வந்தாங்க. இதுவும் வீடியோவில் வெளிவந்தது. மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியது. அதோடு நின்னா கூட பரவாயில்லைங்க. 2 நாள் கழித்து ஒரு இரவு விருந்து, மது விருந்து என்று சொல்லலாம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அந்த இரவு விருந்துல ஸ்ருதிஹாசனும் லோகேஷ் கனகராஜும் காதலர்கள் போலவே வந்திருந்தார்கள். இருவரும் அந்த பார்ட்டியில் என்ன செய்யணுமோ செஞ்சாங்க, சந்தோஷமா இருந்தார்கள். இதுவும் வீடியோவில் வந்தது. இதனால் lokesh kanagaraj வாழ்வில் shruthihaasan புகுந்து விட்டாரோ என்று ஒரு வதந்தி அதிர்ச்சி கிளப்பியது. என்ன அது காரணம் இருந்தது. கிரிக்கெட்டுக்கு ஒன்றா போனாங்க, இரவு விருந்துக்கு ஒன்றா போனாங்க. இதனால் அந்த வதந்தி பரவதற்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு inimel இசையால்ப வெளியீட்டு விழாவில் lokesh kanagaraj கிட்ட நம்ம பத்திரிகைக்காரங்க தான் பயங்கரமான குசும்பாச்சே, ஏங்க இந்த இசை ஆல்பத்தை உங்கள் மனைவி பார்த்தாங்களா, அவங்க ரியாக்ஷன் என்ன இருந்துன்னு கேட்டாங்க. அவ்வளோதான். மூக்கு மேல் கோபம் வந்து விட்டது lokesh kanagaraj. ஏங்க என்னுடைய மனைவியை பற்றி ஏன் கேட்குறீங்க? நான் என்னுடைய தொழிலையும் என்னுடைய குடும்பத்தையும் பிரித்து வைத்திருக்கிறேன். இது வரைக்கும் எங்கள் மனைவியை பற்றி குழந்தைகளை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனா? அதை ஏன் கேட்குறீங்க? அந்த ப்ரைவசியில் நீங்கள் தலையிடாதீங்க, அதற்கு நான் உங்களுக்கு உரிமை கொடுக்கவில்லைன்னு தாறுமாறாக பேசிவிட்டார். இதன் அடிப்படையாக மறுபடியும் பத்திரிகை விடுவாங்களா? ஆமாம், அவருக்கு ஏன் கோபம் வருது? குடும்பத்தில் குழப்பம் வந்துருச்சு, அதனால அவர் வந்து கோவப்படுறாரு என்று வதந்தி கிளம்ப ஆரம்பித்தார். வதந்திகள் கிளம்புனா அதை எப்படி தடுக்கிறது சொல்லுங்க? இதுக்கிடையில shruthihaasan ஏற்கனவே நடிகர் சித்தார்த்துடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தியார். ஆந்திராவில் அடுக்குமாடி குருவி ஒன்றில் சித்தார்த்தும் ஸ்ருதிஹாசனும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார்கள். பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை, இருவருக்கும் மனக்கசப்பு, லவ் பிரேக்கப் ஆனச்சு. அதுக்கப்புறம் சித்தார்த் சமந்தாவுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். அதற்கு பிறகு shruthihaasan 3 படத்தில் நடிக்கும்போது தனுஷுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். இதெல்லாம் அவர் வந்து shruthihaasan வந்து அதை பெருசாகவே கருதுறது இல்லை. அதாவது அப்பா 8 அடி பாஞ்சா மக 16 அடி பாஞ்சிட்டா. கமலஹாசனும் இதை போன்ற விஷயங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். செய்தியை வந்தால் வந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவார். அதே மாதிரி தான் ஸ்ருதிஹாசனும் செய்தியில் வந்தால் வந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவார். அதை பெருசாக நினைக்க மாட்டார். ஓராண்டுக்கு முன்னால் ஒரு வெளிநாட்டுக்காரரை அழைச்சிட்டு வந்து பட்டு வெட்டி பட்டு சட்டை பட்டு துண்டு கொடுத்து, இந்த ஸ்ருதிஹாசனும் பட்டு வெட்டி பட்டு சட்டை, கமலஹாசனும் பட்டு வெட்டி பட்டு சட்டை உட்கார்ந்து திருமண நிச்சயார்த்தம் என்று செய்தி வெளியிடப்பட்டது. அப்புறம் ஒரு 6 மாதம் ஆச்சு. என்ன ஆச்சு? திருமண நிச்சயார்த்தம் நடந்தது, திருமணம் நடந்துச்சான்னா திருமணம் நடக்கவில்லை. அதற்கு பிறகு இப்போது ஒரு இசைக்கலைஞர் ஒருவரை shruthihaasan லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. அவருடன் அடிக்கடி அந்யோன்யமான புகைப்படங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் shruthihaasan. ஸ்ருதிஹாசன்ட்டு பத்திரிகையாரங்க திருமணம் எப்போது என்று கேட்டதற்கு, திருமணம் என் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. திருமணம் செஞ்சுட்டு எத்தனை பேர் சந்தோஷமாக வாழ்கிறாங்க, எத்தனை பேர் விவாகரத்து நடக்குது, அதனால் என் வாழ்க்கையில் திருமணமே கிடையாது. ஆனால் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துவேன். எப்போ பிடிக்குதோ அப்போ வாழ்க்கை நடத்துவேன், எப்போ பிடிக்கலையோ அப்போ டிவோர்ஸ் கொடுத்துருவேன், அது அவங்ககிட்ட விலகிடுவேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கை, நான் திருமணம் செய்யப்போவதில்லை என்று உறுதிப்பட சொல்லியிருக்கிறார் shruthihaasan. இதனால தான் lokesh kanagaraj குடும்பத்தில் குழப்பம் வந்திருக்கு. அது வெளியில கசிய ஆரம்பித்து விட்டது. இதை இன்னமும் lokesh kanagaraj மறுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை saranya மீது பக்கத்து வீட்டு பெண் கொலை மிரட்டல் புகார். நடிகை saranya பொன்வண்ணன் பல படங்களில் அம்மா வேடங்களில் தூள் பரத்தி இருக்கிறார். மிக பாந்தமான நடிகை. பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பெண் போல இருப்பார் saranya. அவருடைய கணவர் தான் இயக்குனரும் நடிகருமான பொன்வண்ணன். இவர்களுக்கு பெண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். saranya பொன்வண்ணனுடைய பக்கத்து வீட்டு பெண்ணுக்கும் saranya பொன்வண்ணனுக்கும் அடிக்கடி இந்த கார் பார்க்கிங் விஷயத்தில் சண்டை வரும். இது பொதுவாகவே எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். அதாவது தன் வீட்டு முன்னால் பார்க்கிங் செய்து விட்டார் சொல்லுவாங்க. உடனே கார் பார்க்கிங் பண்ணுறவர் என்ன சொல்லுவார், உங்கள் ஒப்ப வீட்டு ரோடா இது, ரோடில் நான் நிறுத்துவேன் அப்படி என்று சொல்வார். அதற்கு அந்த வீட்டு உரிமையாளர் சொல்வார், ஏப்பா உங்கள் வீட்டு பக்கத்துல ரோடு இருக்குது, அங்கே போய் நிறுத்து அப்படி என்று சொல்வார். இப்படியாக பேச்சு முற்றி போய் கடைசியில் அடிக்கடி நடக்கும். சமீபத்தில் கூட பார்க்கிங் என்ற ஒரு படம் MS Bhaskar நடித்து வந்தது. பக்கத்து வீட்டு பெண்ணுடன் அடிக்கடி உரசல் ஏற்பட்டது. நேற்று கார் பார்க்கிங் செய்யும் பொழுது பக்கத்து வீட்டு பெண்ணு வீட்டில் சுவரில் உரசிட்டு காரு, அவ்வளோதான். அந்த மாதிரி கச்சாமச்சா கச்சாமச்சான்னு சண்டை போட்டாங்க. saranya பொன்வண்ணன் கொஞ்சம் கோபத்தின் உச்சத்துக்கு போனார். நேராக அந்த வீட்டு பெண்ணுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போய் கச்சா முச்சான்னு பேசிட்டு வந்துட்டார். உடனே பக்கத்து வீட்டு பொண்ணு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், என்னுடைய வீடு புகுந்து என்னை கொன்று விடுவதாக மிரட்டினார் என்று saranya பொன்வண்ணன் மீது போலீஸில் புகார் கொடுத்தார். சின்ன விஷயம், தம்மா துண்டு விஷயம், பேசியே தீர்த்திருக்கலாம். இது போலீஸ் வரைக்கும் புகார் போய் அது பத்திரிகையில் வந்து அபத்த களஞ்சியமாகி saranya பொன்வண்ணன் இமேஜும் கெட்டு, எதுக்கு? இப்போ போலீஸார் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு சேனலை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.